ගන්න. මෙහෙම ගිහිල්ලා පොංගල් දෙනකොට කිසි
எங்களுடைய கிளிநொச்சியில் வந்து எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுடைய மிகப்பெரிய ம இன்னொரு ஊழல் ஒன்று பிடிபட்டிருக்கிறது. என்னென்றால் கிளிநொச்சியில் கண்டாவள பிரதேசத்தில் மணல் தாராளமாக கடத்தப்படுகிறது. அதற்கு வந்து காரணம் வந்து எங்களுடைய ஸ்ரீதரனுடைய அடியாட்கள் என்று சொல்லி பாராளுமன்றத்தில் முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டு பாராளுமன்றத்திலே ஒருபடியும் கதைக்கப்படுகிறது. ரெண்டாவது, கோப்பா கமிட்டியிலே கிளிநொச்சி விவசாய சம்மேளனத்தில் நடந்த ஊழல்கள் முழுக்க கோப்பா கமிட்டியிலே அங்கே அரச காணிகள் மற்றது வன இலாகா காணிகள் எடுக்கப்பட்டு வந்து அவை ஆராயப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவை இதை ரெண்டாவதாக சொல்லணும், தமிழரசு கட்சியினுடைய அரசியல். அதை இன்னொன்றை சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு ஒரு டாக்குமெண்ட் அனுப்பப்பட்டிருக்கிறது எனக்கு வெளிநாட்டில் இருந்து. அது என்னென்றால் டிபிஎஸ் ஜெயராஜ் என்று சொல்லப்படுகிறவர் எங்களுடைய சுமந்திரனுடைய கசின் அல்லது மச்சான் என்று சொல்வார்கள். அவர்தான் சந்திரிகா குமாரதுங்க பண்டாரநாயக காலத்திலிருந்து அதன் பிறகு டக்ளஸோடு சேர்ந்து ஒரு துணை ஆயுத குழுவாக இருந்தவராம் என்று டாக்குமெண்ட்ஸோட எனக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதை நான் வாசித்து கொண்டிருக்கிறேன் அந்த டாக்குமெண்ட்ஸை.
ස්තුතිවන්ත වෙනවා ගරු මන්ත්‍රීතුමිය. මීළඟට රාමනාථන් archchuna ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි හයක කාලයක් තිබෙනවා.
අටක් තිබිලා හතක් කියලා හයක් කරලා කමන්න කමන්න thank you sir. මේ මම පටන් ගන්නම් දෙමළෙන් වචන දෙකක් උගණ්ඩා අක්කා යන්න එපා ඉන්න. මේ වචන දෙකක් දෙමළෙන් කියන්නම්. අර අපේ எங்களுடைய கிளிநொச்சியில் வந்து எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுடைய மிகப்பெரிய ம இன்னொரு ஊழல் ஒன்று பிடிபட்டிருக்கிறது. என்னென்றால் கிளிநொச்சியில் கண்டாவள பிரதேசத்தில் மணல் தாராளமாக கடத்தப்படுகிறது. அதற்கு வந்து காரணம் வந்து எங்களுடைய ஸ்ரீதரனுடைய அடியாட்கள் என்று சொல்லி பாராளுமன்றத்தில் முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டு பாராளுமன்றத்திலே ஒருபடியும் கதைக்கப்படுகிறது. ரெண்டாவது, கோப்பா கமிட்டியிலே கிளிநொச்சி விவசாய சம்மேளனத்தில் நடந்த ஊழல்கள் முழுக்க கோப்பா கமிட்டியிலே அங்கே அரச காணிகள் மற்றது வன இலாகா காணிகள் எடுக்கப்பட்டு வந்து அவை ஆராயப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவை இதை ரெண்டாவதாக சொல்லணும், தமிழரசு கட்சியினுடைய அரசியல். அதை இன்னொன்றை சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு ஒரு டாக்குமெண்ட் அனுப்பப்பட்டிருக்கிறது எனக்கு வெளிநாட்டில் இருந்து. அது என்னென்றால் டிபிஎஸ் ஜெயராஜ் என்று சொல்லப்படுகிறவர் எங்களுடைய சுமந்திரனுடைய கசின் அல்லது மச்சான் என்று சொல்வார்கள். அவர்தான் சந்திரிகா குமாரதுங்க பண்டாரநாயக காலத்திலிருந்து அதன் பிறகு டக்ளஸோடு சேர்ந்து ஒரு துணை ஆயுத குழுவாக இருந்தவராம் என்று டாக்குமெண்ட்ஸோட எனக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதை நான் வாசித்து கொண்டிருக்கிறேன் அந்த டாக்குமெண்ட்ஸை. ஆகவே இப்படியானவர்கள் தான் எங்களுடைய தமிழீழ மண்ணை நாசமாக்கி கொண்டிருக்கிறார்கள். தமிழீழம் என்று சொல்லுகின்ற போது தேசிய தலைவர் பிரபாகரனுக்கு வந்து இன்றைக்கு ஒரு சில விடயங்கள் கதைக்கப்பட்டது. நான் சிங்கள மக்களுக்கு அதை சொல்லணும், நான் சிங்களத்தில் கதைக்கிறேன். என்னென்றால் මම දැක්කා අපේ අපේ මේ parliament මන්ත්‍රීලා කීප දෙනෙක් කතා කරා අපේ ප්‍රභාකරන් නායකතුමාට මේගොල්ලෝ මේ ගෙවල් හදලා දෙනවා කියලා. යකෝ අපි අපි ගෙවල් නෙවෙයි, අපි රට හදපු මිනිස්සු. තමුන්නාසලා ඇවිල්ලා තමුන්නාසලා ගිහිල්ලා කොයි හරි ගිහිල්ලා හදාගන්න ඒක. හැබැයි අපිට උඹලා ඇවිල්ලා පොඩි ගේ එක හදලා අපිට ගේවා වෙන්නේ නැහැ. මම එකක් කියන්නම් පැහැදිලිම සිංහලෙන්, මම දන්න සිංහලෙන් මේක කියන්නම්. මම මහින්ද රාජපක්ෂව නායකතුමාව උගණ්ඩා අක්කා කොහෙද යන්නේ? ඉන්නව පොඩ්ඩක්. මේ මම ඔයාගෙන කතා කරන්න යන්නේ. මම ජන හිටපු ජනාධිපතිතුමා මේ මහින්ද රාජපක්ෂ ගැන මම වෛරය කියන්නේ වෛරය කියන්නේ එයා සිංහල ජනතාවෙන් නායකත්වය එයා දරගෙන හිටියා. අපි දෙමළ විදියට හිටියා. රට දෙකක් විදියට අපි රණ්ඩු වුණා. ඉන්දියාවත් මැදහත් වුණා. ඒ නිසා අදවත් මගේ හිතෙන් වෛරය නැහැ. කාවෙත් මරන්න ඕනේ, කාවෙත් නැති කරන්න ඕනේ කියලා වෛරයක් නැහැ. හැබැයි මං අපේ මිනිස්සුව පාවලා දෙන්නේ නැහැ. සිංහල දන්නවද උගණ්ඩා අක්කි? ඒ කොහෙද දුවන්නේ? ඉන්න ඉඳලා අහලා යන්න. අපි කාවෙත් පාවලා දෙන්නේ නැහැ. අපේ මිනිස්සුව ඕගොල්ලෝ රස්තවාදී කිව්වට මොනවා කිව්වට මගේ හිතේ හිතේ තියෙන්නේ ඒ මිනිස්සු හතළිස් හතර දාහක් නැති වුණා කියන්නේ, ඒ මිනිස්සු තමන්ගේ ජීවිතය දුන්නා කියන්නේ ඒගොල්ලෝ දෙමළ මිනිස්සු විදියට කියලා මම ඒක පිළිගන්නවා. ඒ නිසා මං කවදාවත් අපේ මිනිස්සු මේ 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 බම්බු parliament නිසා මං කවදාවත් මේ පාවලා දෙන්නේ නැහැ. තමිල්නාසලාගේ මං දැක්ක ලොක්කා ගිහිල්ලා මේම ඉන්නවා ලොක්කා. ඊට පස්සේ කියනවා ණයට ගත්ත මේවා මොකුත් ගන්න නැහැ කියලා. මං දන්නේ නැහැ ඔය අණ්ඩවයාරකෙන් නම් ඔක්කොම අරගෙන තියෙන ණයට නේද? ආ ඔයගොල්ලෝ කොහෙන්ද ඒව සල්ලි වෙනාවේ? දැන් රජවිරුවෝ ඕගොල්ලෝගේ රණවිරුවෝ අපිට ඒගොල්ලෝ වෛරයෝ. මම දෙමළ ඒ වුණාට මට වෛරයෝ. හැබැයි ඕගොල්ලෝගේ රණවිරුවෝ ඕගොල්ලෝ මං දැක්ක මේ ණයට ගත්ත මේ මේවා දෙන්න පෙන්නන්නේ නැහැ කියලා මට තේරෙන්නේ නැහැ. ඒකල දෙදහස් පහේ දෙදහස් නවයේ දෙදහස් දහයේ ඕගොල්ලෝ මේ කවුද මහින්ද රාජපක්ෂ
அவரை சந்திக்க சென்றதாக சிலர் கூறினார்கள். சிங்கள தலைவர் என்ற அடிப்படையில் அவரை நான் காண்கின்றேன். நான் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் சிங்களம் இல்லை. நான் பார்ப்பது எனக்கு வாழ்க்கை வழங்கியிருந்தால் அவர் மாத்திரம்தான். வசந்த சமரசிங்க உறுப்பினர் குறிப்பிட்டிருந்தால் நாமளுடைய பெயர் சொன்னால் எனக்கு நான் உஷாராகுவதாக குறிப்பிட்டிருந்தால் நான் உஷாராவதும் இல்லை, எனக்கு சிறுநீர் போவதும் இல்லை. நாங்கள் உகண்டாவினுடைய அக்கா இப்படி போய் இருந்தார் என்று குறிப்பிட்டிருந்தார் அல்லவா? புகைப்படத்தில் காண்பிக்கப்பட்டிருந்தது அல்லவா? அதை பார்த்தாலும் வெட்கப்பட வேண்டும். நாங்கள் புலி புலி என்று குறிப்பிடுகிறோம். நான் புலி என்பதை சந்தோஷப்படுகின்றேன். இன்னும் ரெண்டு நிமிடங்கள் மாத்திரமே உள்ளன. என் சார்பாக எவரேனும் இறந்திருந்தால் நாங்கள் சந்தோஷப்படுகின்றோம் புலி என்று கூறுகின்ற போது, ஆனால் நீங்கள் தான் உங்களுடைய இராணுவத்திற்கு சிப்பா என்று கூறி கூறினீர்கள். பொங்கல் கொடுத்தார்கள். பொங்கல் பொங்கல் வழங்குகின்ற போது எந்த பிரச்சனையும் இல்லை அவர்கள். ஆனால் வெட்கம் இல்லாமல் உங்களுடைய இராணுவ வீரர்களுக்கு இவ்வாறு கூறுவது வெட்கப்பட வேண்டாமா? இன்னும் ஒரு இடத்தை கூறியாக வேண்டும். தேசரே கௌரவ உறுப்பினர் அவர்களுடைய அக்கா ஒன்று வந்து குறிப்பிட்டிருந்தார். அவர் தேசரி அவர்களாக இருந்தாலும் எவராக இருந்தாலும் பெண்களுக்கு எதிராக நாங்கள் பேசுவதில்லை, அவருடைய பெயர்களை நாசப்படுத்துவதும் இல்லை. ஆனால் ஊடகங்களுக்கு அங்கு இங்கு பேசி மாட்டுப்பட்டுக் கொண்டு விடத்தை நாங்கள் அறிந்தோம்.
சபாநாயகர் தொடர்பாக காலப்பகுதியில் குறிப்பிட போன என்னை பைத்தியம் என்று குறிப்பிட்டார்கள். நான் அங்கொடையில் பணியாற்றி இருப்பேன், அவர்களோடு நான் பணியாற்றி இவர்கள் போன்றவர்களோடு நான் இருந்திருக்கின்றேன், அவர்களை தெரியும் எனக்கு. அதனால் வாயை மூடிக்கொண்டிருந்தேன். இப்பொழுது யார் மாட்டிக்கொண்டிருக்கின்றார், யாரோடு முட்டுப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்? வெட்கப்பட வேண்டாமா? இந்த பிஹெச்ஐயை கொண்டு வந்து இவ்வாறு நீங்கள் வெட்கப்பட வேண்டும். அசோக் அவர்களை தாருங்கள், அவருடைய சான்றிதழும் வேணா ஒன்றும் வேணாம், அவரை அந்த இடத்தில் வையுங்கள். தயவு செய்தும் கூட நான் கோருகின்றேன், அசோக் அவர்களை இங்கு கொண்டு வாருங்கள். அவர் மன அழுத்தத்துக்குள்ளாகி குடித்துவிட்டு வாகனத்தில் முட்டுப்பட்டு வைத்தியசாலைக்கு சென்று எவ்வளவு பிரச்சனைகள். ஆகவே வெட்கம் இல்லையா உங்களுக்கு? பிரைவேட் செக்ரட்டரியை கொண்டு போய் அவருடைய ரூமில் வைத்துக் கொண்டு நான் போகின்ற போது இவ்வாறு போட்டுக் கொண்டு செல்கின்றார். எனக்கு தெரியவில்லை அவர் என்ன செய்து கொண்டு வெளியே வருகிறார் என்று சொல்லி. நான் ஒருபோதும் கண்டிருக்கவில்லை. வரலாற்றிலே நான் இப்பொழுதுதான் வந்திருக்கின்றேன். வரலாற்றிலே முன்னாள் சபாநாயகர் செய்த வேலைகளை செய்திருக்கின்றார்கள். இந்த குலரத்ன அவர்களை வெளியிலே போட்டிருக்கின்றார்கள். நல்ல அறிவார்ந்த ஒருவரை துரத்தி அடித்திருக்கின்றார்கள். அதன் பின்னராக வீடு வழங்கவில்லை, எரிபொருள் புறப்பட்ட விடயங்கள் தொடர்பாக எல்லாம் பேசப்படுகின்றது. இதற்கு ஒரு வீடு என்னத்துக்கு, ஒரு அறையே போதுமானது அல்லவா? நீங்கள் பெட்ரோலை எடுத்துக்கொண்டு தேனிலவுக்கா சென்றீர்கள், சம்பளத்தை பெற்றுக்கொண்டு உறுப்பினர் சம்பளத்தை எடுத்துக்கொண்டு சபா சம்பளத்தை நீங்கள் என்ன செய்து சூறிக்கொண்டு வந்தீர்கள்? தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, தொண்ணூத்தி ஒன்று உ உ என்ற பிரிவின் அடிப்படையில் நான் உங்களிடம் அனுமதியை கோரியிருக்கின்றேன். காரணம், தமக்கு எந்த ஒரு மொழியையும் பயன்படுத்தி சபையிலே உரையாற்றுவதற்கு நிலைய கட்டற்காரணமாக உரிமை காணப்படுகின்றது. ஆனால் உடைத்து ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இங்கு இருப்பது வாய் இருந்த பள்ளிக்காக பெயர்களை கூறிக்கொண்டு உளர முடியாது. ஆகவே நான் கோரிக்கை விடுக்க விரும்புகின்றேன், இந்த சபையிலே கௌரவ உறுப்பினர்களுடைய கௌரவத்தை பாதுகாக்க வேண்டும். பத்திரிகையில் கூறப்பட்ட பொய்களை கூறிக்கொண்டு நடித்துக் கொண்டு இந்த உறுப்பினர்களுடைய சுய கௌரவத்தை பாதுகாக்க பாதிக்கும் விதமாக இங்கு பேசுவதை தவிர்க்க வேண்டும். இவ்வாறு சபையிலே நடந்து கொள்வது தொடர்பாக என் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தயவு செய்து இந்த சுய கௌரவம் தொடர்பாக நாங்கள் ஒருபோதும் பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கவில்லை. ஆனால் இங்கிருக்கின்ற கால் துடைப்பு ஆண்களுக்கு என்ன சுய கௌரவம் இருக்கின்றது? அறைக்குள் சென்று கசமுசா செய்வதற்கு, சில்மிஷம் செய்வதற்கு என்ன
ගන්න. මේම ගිහිල්ලා පොංගල් දෙනකොට කිසි අවුලක් නැහැ. හැබැයි ලැජ්ජ නැද්ද ඕගොල්ලන්ට ඕගොල්ලෝගේ රණවිරුවට මේවා කියන එක? තව එකක් කියන්න කැමැති මේ කවුද අපේ දයාසිරි මන්ත්‍රීතුමාත් ඒ අක්ක කෙනෙක් ඇවිල්ලා කියනවා දයාසිරි කික්කි කික්කි කිව්වා කියලා එයා එයා බයිනවා. මට තේරෙන්නේ නැහැ අපි මම වුණොත් දයාසිරි මන්ත්‍රීතුමා වුණොත් කවුරු වුණොත් කවදාවත් මේ ගෑනු ළමයාට අපි විරුද්ධව කතා කරන්නේ නැහැ. ඒ කියන්නේ කඩන්නේ නැහැ නම. හැබැයි මං දැක්කා ඊට පස්සේ ගිහලා මාධ්‍ය වලට අරවා මේවලා ගිහලා ඇන ගන්නවා. තමුන්නාසලා ඔය මේ ස්පීකර් ගැන මම ඒ කාලේ කතා කරනකොට මට කිව්වා මට කිව්වා පිස්සු කියලා. මමත් ඉඳ ඉඳලා මම ඉතින් අංගොඩ වැඩ කරලා තියෙන ඉඳා මට මේ වගේ පිරිසත් එක්ක වැඩ කරලා තියෙනවා, බෙහෙත් දීලා තියෙනවා. ඒ නිසා මම මේ කටවහන හිටියා. හැබැයි දැන් මේ ඇනලා තියෙන්නේ කවුද? ඇරලා කවුද කාටද ඇනලා ඇරලා තියන්නේ? දැන් ලැජ්ජ නැද්ද? ආ? මේ P H I එක ගෙනල්ලා ගිහිල්ලා දෙනවා. මේ මේ ලැජ්ජ නැද්ද අනේ? ඕගොල්ලෝ මාර කරන්නකෝ අනේ එයාව. කරුණාකරලා අපිට මේ අර අශෝක අයියාව දෙන්න. එයාගේ සාධිකත් එපා, මොකුත් එපා, එයා රෙද්දත් එපා. එයාව තියන්න අතනින්. කරුණාකරලා ඕගොල්ලන්ට ඉල්ලන්නම් අශෝක අයියාව දෙන්න. ඌ ඩිප්‍රෙස් වෙලා බීලා ගිහිල්ලා වාහනේ ගිහිල්ලා අනිත් උන්ගේ වයිෆ්ට ගහලා දැන් බලනවා කරන වැඩේ. කරුණා කරලා අශෝක අයියාව දාන්න අතනින්. මේ මේ ස්පීකර්ව ගන්න මෙතනින්. ලැජ්ජ වෙ නැත්ත P H I වෙන අරගෙන ගිහලා කාමරේ ප්‍රයිවට් රූම් හැම වෙලාවෙම අපි යනකොට ප්‍රයිවට් රූම් එකේ මේම දාගෙන එනවා, මේ ටික දාගෙන එනවා. මම මට තේරෙන්නේ නැහැ මොකද්ද කරන්නේ කියලා ප්‍රයිවට් රූම් එකේ. parliament වේ මිනිස්සු ඉන්නේ මොකටද? මේ ඒ මම දැකලා නැහැ කවදාවත්. ඉදිගාසයෙන් මම මම ඉදිගාස දැන් ඉන ගන්නෙ. ඉදිගාසයෙන් කවුරුද හිටපු කතානායකතුමා ගිහිල්ලා ඕම ස්ටාෆ්ලාත් එක්ක ඇනගෙන අර චාමින්ද කුලරත්න අයියාව එළියට දාලා ලැජ්ජ නැත්ත මේ හිටපු තුන්දෙනාගෙන් හොඳම දැනුවත් තියෙන පුද්ගලයා එයා. හැබැයි එයා දැන් කතා කරා කියලා ඔ පෙට්‍රෝල් දෙන්නේ නැහැ කියලා ඊට පස්සේ ගේ දෙන්න. දැන් මේවට ගේ මොකටද මත් දෙන්නේ?
ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසానයි, අවසන් කරන්න.
තප තප්පර දෙකක් දෙන්න. මේවට ගේ මොකටද? ඔයගොල්ලන්ට කාමරයක් ඇතිනේ. මේවට ගේ දෙකක් අරගෙන ඊට පස්සේ පෙට්‍රෝල් දෙකක් අරගෙන හනිමූන් ගියාද? ආ මේ මන්ත්‍රී පඩිත් අරගෙන ඊට පස්සේ parliament පඩියත් අරගෙන මේකත් අරගෙන මොනවද කිව්වේ ඔයගොල්ලෝ?
මන්ත්‍රීතුමිය, ගරු මන්ත්‍රීතුමිය,
ඉවර කරනවා. ඉවර කර.
මූලාසනයේ අවසරයි සභාපතිතුමා. මට අනූ එක ඌ ඌ කියන ස්ථාවර නියෝග යටතේ මම ඔබතුමාගෙන් අවසර ඉල්ලා සිටිනවා. මොකද තමන්ට ඕනම භාෂාවක් පාවිච්චි කරලා මේ සභාවේ කතා කරන්න අදහස් ප්‍රකාශ කරන්න අයිතියක් තියෙනවා මේ ස්ථාවර නියෝග වලට අනුව. හැබැයි මතක තියාගන්න ඕනේ මේකේ ඉන්නේ කට තිබ්බට නන්දඩවන්න පුළුවන් එකක් නෙමෙයි.
ඔබතුමිය විවාදයකට යන්න එපා, කරුණ විතරක් ඉක්මනට කියන්න.
ඔව්, ඒ නිසා මම ඔබතුමාගෙන් ඉල්ලීමක් කරනවා මේ සභාවේ මන්ත්‍රීවරයන්ගේ ගෞරවය ආරක්ෂා කරන්න. පත්තරේ ගිය බොරු මෙතන රඟපාලා මන්ත්‍රීවරයන්ගේ ආත්මගරුත්වය නැති කරන්න දෙන්න බෑ.
පැහැදිලි ගරු මන්ත්‍රීතුමිය, ගරු මන්ත්‍රීතුමා මේ සභාව, ගරු මන්ත්‍රීතුමිය පැහැදිලි ගරු මන්ත්‍රීතුමා සභාව සභා සභාව පිළිබඳ අවබෝධයෙන් කතා කරන්න.
ඒ වගේම අනවශ්‍ය දේවල් වහාම ඉවත් කරන්න කියලත් මම ඉල්ලීමක් කරනවා. මේ විදිහට සභාවේ හැසිරෙන්න දෙන්න බෑ.
ගරු මන්ත්‍රීතුමා කතා කරන්න අවසන් කරන්න ඔබේ
මේ විදිහට හැසිරෙන්න දෙන්න.
ඉවර කරන්න මේක දෙන්න කරුණා කරලා අර මන්ත්‍රීතුමාලාගේ ආත්මගරුත්වය නම් අපි කවදාවත් සවුතු කරන්නේ නැහැ.
වෙලාව අවසන් වෙලා තිබෙන්නේ.
හැබැයි මේ ඉන්නේ පාපිසෝට ආත්මගරුත්වය මොකද කියන්නේ?
ඔබතුමාගේ කාලය අවසానයි, අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
මොන බම් ඉවර කරනවා මොන බම්බුවද කතා කරන්නේ? අර parliament කාමරේ ගිහිල්ලා එකන ගිහිල්ලා මේ මල් මල් ඊට පස්සේ හනි හනි කරන්න මිනිසුන්ට ලැජ්ජ නැද්ද?
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
ඒකට පිනියට නම් නැගිටලා ඉන්න කතා කරනවා. ඔයා ලේඩි කෙනෙක් නේද madam? Thank you so much.
Deepthi Wasalage ගරු මන්ත්‍රී.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ sumanthiran தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் archchuna ramanathan இன்றைய அமர்வின் போது கருத்து வெளியிட்டார்.